கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அன்பான கிறிஸ்துவ பிள்ளைகளே, நான் ஆரம்ப நாட்களில் ரட்சிக்கப்படாத நாட்களில் ரோமன் கேத்தில மாதா பக்தி உள்ளவனாக இருந்தார். புனிதர்களை ஆராதனை செய்து கொண்டிருந்தேன். அந்தோணியார், சூசையப்பர், சின்னப்பர் இப்படி என்று மாதாவை வழிபட்டு மாதாவை தான் எனக்கு குலதெய்வமாக நினைச்சுக்கிட்டு வேளாங்கண்ணி, கோணாங்குப்பம் இப்படி வழிபாடு ஸ்தலங்களுக்கெல்லாம் அதிகமாக புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவேன். ஆனால் வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. ஒவ்வொரு சுருவத்தையும் நான் வணங்கி கொண்டிருப்பேன். செவ்வாய்க்கிழமையான கால்நடையாய் நடந்து போய் அந்தோணியார் கோயில் போயிட்டு வருவேன். மாதந்தோறும் சகாய மாதா கோயிலுக்கு போயிட்டு வருவேன். பழையற்காடு மகிமை மாதா கோயிலுக்கு போயிட்டு வருவேன். இப்படி மாதா பக்தி தான் எனக்கு ரொம்ப அதிகமாக இருந்தது. இயேசுவின் மேல் பக்தி எனக்கு அதிகமாக வராது. ஏனென்றால் இயேசு வந்து சிலுவை சுமந்தார், கஷ்டத்தை கொடுப்பாரு. அதனால அவருக்கு ஏற்ற மாதிரி பரிசுத்தமா வாழ முடியாதுன்னு நினைச்சிட்டு அவர் அதிகமா அவருடைய பின்பற்றி நான் போக மாட்டேன். மாதா தான் நம்ம தாய், மாதா தான் நம்ம தாய், மாதா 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 மாதாவை பின்பற்றி கொள்ளும்போது வாழ்க்கை வாலிப வயதுல பொல்லாத பாவங்கள், ரகசிய பாவங்கள், ஊருக்கு நான் நல்ல பிள்ளையா இருப்பேன், குடும்பத்துக்கு நல்ல பிள்ளையா இருப்பேன், வேலை செய்யறது நல்ல பையனா இருப்பேன். ஆனா என் மனதில் ரகசியமான பாவங்கள் அதிகமா அதுக்கு அதிகமாக இல்லை. குறிப்பாக சினிமாவுக்கு அதிகமாக இருந்தேன். பழைய படங்கள்லாம் ரொம்ப அதிகமாக பார்த்து கொண்டிருப்பேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கும்போது எங்க அம்மா எனக்கு ஒரு திருமண காரியம் நடத்தும்படியாக சொந்தத்திலே ஒரு பொண்ணை பார்த்து திருமணம் செய்து வைத்தார்கள். அந்த திருமணத்தில் என் மனைவியோ திருமணம் ஆன பிறகுதான் அது ஒரு மனநோயினால் பாதிக்கப்பட்ட பெண் என்று தெரிந்தது. மனநோயினால் பாதிக்கப்பட்டிருந்த பெண் தெரிந்ததுன்னா அதிலிருந்து என் வாழ்க்கை நிம்மதியில சந்தோஷம் இல்லை, ஒரு சந்தோஷமான வாழ்க்கையில மனைவி மேல ஒரு பிரியம் இருக்காது, ஒரு சந்தோஷம் இருக்காது. என் வாழ்க்கையில ரொம்ப ஒரு இடி விழுந்த மாதிரி ரொம்ப ஒரு கசப்பா வெறுப்பா வாழ்ந்து கொண்டிருந்தேன். அப்படி இருந்தும் அப்படிப்பட்ட சூழ்நிலையில கோயிலுக்கு போயிட்டு வருவேன். மாதா நமக்கு உதவி செய்வாங்க, மாதா பார்த்துவாங்க, மாதா பார்த்து நிறைய பேர் எனக்கு சொல்வார்கள். அப்படி இருக்கும்போது தண்டையார்பேட்டையில, சென்னை தண்டையார்பேட்டையில சென்ட் ஜான் சர்ச்சில் அந்த பரிசுத்தாவி ஜபக்கூட்டம் நடத்த முடியாத என்னுடைய நண்பர்கள் அநேகமாக கூடுவார்கள். அப்படி கூடி இருக்கும்போது அவர்களோடு கொஞ்சம் சிநேகம் கிடைச்சது. அவர்களோடு சேர்ந்து அந்த பரிசுத்தாவியார் ஜபத்தை பற்றி, இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுவார்கள். அப்புறம் இயேசுடைய சிலுவையை பற்றியும் பாடுகளை பற்றியும் சொல்லுவார்கள். அந்த நேரத்தில் என்னோட ப்ராப்ளத்தை மனம் விட்டு என் நண்பர்களோட ஷேர் பண்ணி பேசிக்குவேன். கவலைப்படாதப்பா, ஏசப்பா சுமை சுமந்து சோர்ந்து போவர்களை எல்லாரும் இடத்தில் இளைப்பாறை நிச்சயமா கொடுப்பாரு. அவர்களோட அந்த வார்த்தைகளை கேட்க கேட்க எனக்கு ஒரு உண்மையான ஒரு சந்தோஷமா கொஞ்சம் நிம்மதியா இருந்தேன். ஆனா ரட்சிப்புலாம் என்னன்னு என்று எனக்கு தெரியாது. இப்படி இருக்கும்போது காலங்கள் ஓடிக்கொண்டது. குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை பிறந்து 3 மாத குழந்தையா இருக்கும் பொழுது அதுக்கு கால்ரா வாந்தி பேதி வந்துச்சு. அது மனநோயினால் பாதிக்கப்பட்ட பெண் அந்த கிளாஸ்கோ பிஸ்கெட்டு, இப்போ அது மில்க் பிஸ்கெட்டாக இருக்குது, அந்த பிஸ்கெட்டை பாலில் வச்சு ஊட்டாமல் வெறும் பிஸ்கெட்டை அப்படியே அழுத்தி அழுத்தி தொண்டைக்குள்ள நனைத்து அழுத்தி அழுத்தி ஊட்டுறதுனால பிள்ளைக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு செரிமானம் ஆகாத கொள்ளாமல் அது வாந்தி பேதி ஆகி போய் ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் ஆகி போச்சு. அப்பொழுது நான் சென்னையில் உள்ள ரேனிங் ஹாஸ்பிட்டலில் போய் என் பிள்ளையை அட்மிட் செய்தேன். அட்மிட் பண்ணி பார்த்தும் அங்கே ஒரு 3 நாள் வைத்திருந்து ஒன்றும் கொஞ்சம் கூட வேதனைனா பாடு கிடையாது. அப்புறம் அவங்க சொன்னாரு, இது கால்ரா வாந்தி பேதி ஆகுதுப்பா, கண்டுபிடிச்சி பார்த்தோம், எங்களால் குணப்படுத்த முடியாது, நீங்கள் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போயிடுன்னு சொல்லிட்டு அங்கே இருந்து ஒரு ரிக்ஷாவில் ஏற்றிக்கிட்டு குளுக்கோஸ் ஏற்றின கையோட பிள்ளையை கொண்டு வந்து சென்னை தண்டையார்பேட்டையில கால்ரா ஆஸ்பத்திரியில் சேர்த்தோம். சேர்த்த உடனே எல்லாரும் அழுதுகிட்டு, ஒரே ஒரு ஆண் குழந்தை, அழகான குழந்தை, ரொம்ப குழந்தை ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்கும் குழந்தை. அப்படி இருக்கும்போது என்னால் இயேசு கிட்ட வந்தோம் நமக்கு ஒரு நல்ல ஒரு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனையோட ஒரு சஞ்சல் சொல்லுவேன். அப்பொழுது என்னுடைய நண்பர்கள் சொல்வார்கள், கவலைப்படாத, இயேசு கிறிஸ்து நிச்சயமா சுகம் கொடுப்பாருன்னு நினைச்சு நாங்களாம் ஜெபம் பண்றோம் சொல்லிட்டு போவாங்க. அப்புறம் கால் ஆஸ்பத்திரியில் சேர்த்து டாக்டருக்கு வந்து என்ன சொன்னாங்க, நீ ஆரம்பத்திலே தூக்கிட்டு வந்திருந்தா பிள்ளை பழிச்சிருக்கோம், இப்ப பிழைக்கிறதுக்கு ஒரு அருகே அந்த இதே கிடையாது, 3 மாத குழந்தையா இருக்கிறதுனா காலில் இருக்கிற அந்த நரம்பை கட்டி, காலில் இருக்கிற நரம்பை கட் பண்ணி அதில் அந்த குளுக்கோஸ் அந்த இது ஏற்றுனோம், அந்த டாப்ஸ் ஏற்றுனும் போது அது ஏறக்குறைய 1 மணி நேரமாக மெதுவாக சொல்லலாம். அந்த 1 மணி நேரம் கழிச்சு தான் நாங்கள் எதுவும் சொல்ல முடியும். ஆனால் 100க்கு 1 குழந்தை பிழைக்கிறது கஷ்டம், இருந்தாலும் நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, நீங்கள் உங்க ஆண்டவர்கிட்ட வேண்டுங்கன்னு சொல்லிட்டு அவங்க பார்த்து சொல்லிட்டாங்க. அந்த டைம்ல வந்து கரண்ட்டு கூட கிடையாது ஹாஸ்பிட்டலில். எங்கள் அம்மா ஒரு மெழுகுவத்தி, எங்கள் அண்ணன் தம்பிங்கெல்லாம் ஒரு மெழுகுவத்தி, அக்கா தங்கச்சிலாம் ஒரு மெழுகுவத்தி வச்சு அந்த வெளிச்சத்தை வச்சுன்னு அவர் வயசான டாக்டரு, அவர் ஆப்ரேஷன் பண்ணி அந்த காலில் இருக்கிற நரம்பை கட் பண்ணி அதை ஏற்றி கொண்டிருக்கும் பொழுது அந்த நேரத்தில் வந்து நான் வந்து கேட்டு வாசல்ல நின்னார், ஹாஸ்பிட்டல் கேட்டு வாசல் பார்க்க என்னால் முடியல. குழந்தை பிறக்குது பிழைக்காம இருக்குது, நமக்கு எப்படி தெரியும்னு சொல்லிட்டு நான் வெளியே நின்று ஜெபம் பண்ணேன். ஏசப்பா, என் குழந்தை பழிச்சிச்சுன்னா நான் நீ ஜீவனுள்ள தேவன் என்று நான் விசுவாசிக்கிறேன், நீ தான் மெய்யான தேவன் இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிறேன்னு சொல்லிட்டு நான் என்ன மனசுக்குள்ளே ஜெபம் பண்ணேன். அப்போ என்னோட உள் மனசு உள்ளுணர்வு ஆண்டவர் பேச சத்தமாக இருக்கிறது, உன் குழந்தை பிழைக்கும், நிச்சயமா பிழைக்கும் அப்படின்னு நான் சொன்னாரு. லாசரே செத்து 4 நாள் ஆச்சு, அடக்கம் பண்ணி அவனே எழுப்பி கொடுத்துருக்கும் போது என் குழந்தை நிச்சயமா நீங்க எழுப்பி தருவீங்கப்பான்னு நான் வாயில ஜெபம் பண்ணிக்கிட்டே நிச்சயம் எழுப்பி.
அதே மாதிரி நான் விசுவாசத்தோடு இருந்த 1 மணி நேரம் கழிச்சு 1.5 மணி நேரம் கழிச்சு ரொம்ப போராட்டமாக இருந்தது. குழந்தை பிழைக்குமா பிழைக்காதா, வீட்டில் யாருக்கு யாராவது சொல்லணும், சொந்தக்காரருக்கு யாராகிட்ட சொல்லணும், இப்படி ஒரு மன ரெண்டு நினைப்பாக நினச்சிட்டே இருந்தேன். 1 மணி நேரம் கழிச்சு 2 மணி நேரம் கழிச்சு பார்ப்பான், யார் முகத்தை பார்ப்பான் என்ன தெரியுது பார்த்தா 2 மணி நேரம் கழிச்சு தான் ஆஸ்பத்திரி பக்கமாக போகிறேன், என்ன செய்தி பாருன்னு. அந்த 2 மணி நேரம் கழிச்ச உடனே தான் சொன்னாங்க, குழந்தை பொழைச்சிச்சுன்னா நீ வணங்குற ஆண்டவரோட கை விடலைன்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. அப்போது நான் நினைச்சேன், இத்தனை வருஷமா இயேசுவை நம்ம சரியா நம்பவே இல்லை, இயேசுவை பத்தி நம்ம தெரிஞ்சது கிறிஸ்தவனான பெயர் கிறிஸ்தவனா இருந்தா, ஆனா இயேசுவை பத்தி தெரியாம அவர்கிட்ட நம்ம ப்ரேயர் பண்ணாம போயிட்டோமே இருந்தேன். மாதா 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 மாதாகிட்டே போய் கொண்டு இந்த மாதிரி சொல்லிட்டு கொஞ்சம் மனசாக ஆயிடுச்சப்பா, அது உறுதியாக பற்றி கொண்டு அந்த நண்பர்களோடு நான் சேர்ந்து என்ன ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமையான திருப்பலி முடிஞ்சவொடனே பூசை முடிஞ்சவொடனே நாங்கள் எல்லாரும் ஒன்று ஒன்று சேர்ந்து பரிசுத்தாவி ஜபக்கூட்டம்னு சொல்லிட்டு நாங்கள் தொடங்குவாங்க. ஒரு 12-15 பேர் சீசர்களாக இருந்து ஜபம் பண்ணி தொடங்குவோம். அதுக்கு மேற்பட்டு தான் படிப்படியாக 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 வந்து சபை நான் அந்த இதில் இருந்து அப்புறம் மேற்பட்ட சுவிசேஷ வார்த்தைக்கு எங்கெல்லாம் ஜபக்கூட்டம் இருக்கிறோம் அந்த நேரத்தில் எனக்கு பிடிச்சத ஜஸ்டின் பிரபாகரன், சாதி செல்லப்பா, ஜிஜிஎஸ் தினகரன் செய்தி, மோகன் சிலாச செய்தி, இப்படி அநேக பரிசுத்தவான்கள் செய்தி கேட்க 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 தான் நீ எனக்கு எல்லாமே ஒரு தெளிவு ஏற்பட்டது. தெளிவான பிறகு அதற்கு மேற்பட்டு இயேசு நம்பி ஆரம்பித்து என்னோட பாவ வழிகளெல்லாம் விட்டு மனம் திரும்பி அதுக்கு மேட்டு நம்ம என்ன பண்ணுறது, விக்கிரங்கள் இருக்கிற இடத்துல இருக்கக்கூடாது, ஜீவனுள்ள வார்த்தை எங்க அதிகமா கொடுக்குறாங்களோ அந்த இடத்துக்கு போகலாம்னு சொல்லிட்டு ஒரு மனசுல தீர்மானம் பண்ணினேன். இங்க ஜீவனுள்ள வார்த்தை கிடையாது, இங்க நமக்கு அந்த ஏத்த பிரசங்கமும் கிடையாது. எனக்குள்ள ஒரு மனசுல ஒரு சஞ்சலம், அது எங்க பைபிளை பத்தி அதிகமா சொல்றாங்களான்னு சொல்லிட்டு அந்த ஒரு வாஞ்சை இருந்தது, அந்த ஒரு தாகம் இருந்தது. அந்த நேரத்துல எங்க வீட்டுல எங்க அக்கா வீட்டுல வாடகையா இருந்த ஒரு பெண்டிகஸ்ட் குடும்பம் இருந்தது. அந்த பெண்டிகஸ்ட் குடும்பத்துக்கு வந்து நாங்கள் அவங்களோட தொடர்பு பேசிக்கொண்டிருக்கோம். அவர்கள் வந்து பாஸ்டர் கண்ணன் சாமுவேல் தோல்கட்டில் அவர் ஜீவக்கூடாத சபையில போய் உறுப்பினராகி அவர் காலத்தில் போய் அந்த சர்ச்சில் உறுப்பினராகி ஞானஸ்தானம் எடுத்து அந்த நேரத்துல ஞானஸ்தானம் எடுப்பதற்கு நிறைய தடைகள், மழை ஒரு பக்கம் இருக்குது, இடி மின்னல் ஒரு பக்கம் தான். அன்னைக்கு தீபாவளி வரை நவம்பர் மாதம். ஆனா வீட்டுல வந்து ஞானஸ்தானம் எடுப்பேன்னு சொல்லல. நமக்கு விடுதலை கொடுத்த ஆண்டவர் அவர் வார்த்தை கேள்வி மனுஷன் ஞானஸ்தானம் எடுக்க வீட்டுக்கு மேடம் பைபிளை வந்து சட்டுக்களை மறைச்சி வச்சுக்கிட்டு தீபாவளிக்கு நான் சேட்டுகளை சீட்டு வாங்கி வர போறேன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், ஞானஸ்தானம் எடுக்க ஒப்பு கொடுக்க போயிட்டேன். போன பிறகு சென்னை பட்டினப்பாக்கத்தில் தான் ஞானஸ்தானம் எடுத்த ஜீவக்குழா திமுக பாஸ்டர் இருக்க பாஸ்டர் கண்ணன் சாமி ஞானஸ்தானம் எடுத்து அதிலிருந்து இயேசு தொடர்ந்து சின்ன சின்ன ஊழியங்களை செய்து கொண்டு வீட்டு ஊழியம் செஞ்சுக்கிறது ரொம்ப ஒரு ஆண்டவர் ரட்சிப்பு என்னன்னு அப்பதான் எனக்கு தெரியும். அதுல இருந்து கர்த்தர் என்னை ரட்சித்தார். அதுக்கு மேற்பட்டு ஆண்டவரே என்னை ரட்சித்தது போல என் குடும்பத்தையும் ரட்சிக்கணும், நானும் என் வீட்டாரும் கர்த்தரே சேவிப்பேன்னு சொல்லும் பொழுது ஆண்டவரே, என்னுடைய அம்மா, என்னுடைய அக்கா, தங்கச்சி, சகோதர சகோதரிகள் நீங்க தான். நான் யாரையும் நான் வற்புறுத்த மாட்டேன். என்ன அழைத்த தேவன் நீங்கள் அவங்கள அழைக்கணும்னு சொல்லி மனசுக்குள்ள ஜெபம் பண்ணேன். வீட்டுல ஜெபிக்க ஒரே ரூம்ல தான் படுத்தா யாரும் படுக்கக்கூட இடங்கள் எல்லாமே நாங்கள் ரோட்ல படுத்துட்டு இருப்போம். மழை வந்த ஒருத்தர் கண் ஒருத்தர் மேல் கால் மேல் கால் போட்டு அப்படிப்பட்ட சூழ்நிலை, நெருக்கமான கொடிய தரித்திரமான நிலையில அந்த வீடு இருந்தது. ஆனா ஜெபிப்பதற்காக காசிமேடு சுடுகாட்டுக்கு போய் எங்க இடத்துல அந்த கல்லறை இருக்கிற அந்த கல்லறையில வந்து முழங்கால் பண்ணிட்டு ஜெபம் பண்ணுவேன். யாரும் மற்றவங்களாம் ஏதோ செத்தவங்களுக்காக ஜெபம் பண்ண சொல்லிட்டு யாரோ தெரிஞ்சு பாசத்துக்காக ஜெபம் பண்ண, நானு என்னை அந்தரங்க ஜெபம் அந்த சுடுகாட்டில் தான் ஜெபம் தொடங்கிச்சு. அதுல இருந்து ஜெபிக்க ஆரம்பித்தேன். அதிகமாக சுடுகாட்டில் ஜெபிக்க ஆரம்பித்தேன். அதுக்கு மேல் சபைக்கு போக ஆரம்பித்தேன். சபை கூடுதல் விட்டு விடாமல் இருந்து அங்க நடக்கிற உபவாச ஜெபம், இரவு ஜெபம் அதிகமா போவேன். இரவு ஜெபம், உபவாச ஜெபம், எந்த நேரம் பரிசுத்தவான்கள் ஊழியக்காரர்களோடு பேசிக்கொண்டு இருப்பேன். ஊழியக்காரர் சகோதர சிநேகிதர் வீட்டு ஜெபம் கூட அதிகமாக கலந்துவேன். அது அந்த ஒளின்னு தெரிஞ்ச உடனே இருட்டான பாதைக்கு போகாததுக்கு கெட்ட நண்பர்களா விட்டு விலகின கர்த்தரை ஏற்றுக்கொண்ட. அதிலிருந்து என் வாழ்க்கை உண்மையான சமாதானம் சந்தோஷம் கிடைச்சு நாட்கள் செல்ல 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 என்னுடைய தாய், என்னுடைய சகோதரிகள், மூத்த சகோதரன், இளைய சகோதரன், அது தம்பி, அக்கா, தங்கச்சி, மாமா, மாமாவோட பிள்ளைகள் எல்லாரும் மனம் திரும்பி இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுக்கப்பட்டு அந்த ரோமன் கேத்த ஐக்கியத்தையே விட்டு இன்னைக்கு ஒரு புது கிறிஸ்துவுக்கு புதிய சிருஷ்டியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் செய்த என் வாழ்க்கை செய்த இந்த அதிசயமான காரியங்கள் கர்த்தர் அதிலிருந்து தான் என் குடும்பம் ரட்சிக்கப்பட்டது. கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.